எங்கள் தினசரி அப்பம். யூதாவே, உனக்கு ஒரு அறுப்புக் காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஓசியா ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
பிரியமானவர்களே, இன்னும் எவ்வளவு நாட்கள் காத்திருக்க வேண்டும்? எப்பொழுது நான் நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையின்றி இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் கண்களை திறந்து நிமிர்ந்து ஏறெடுத்து பாருங்கள். இன்னும் நான்கு மாதங்களுக்கு பிறகுதான் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் எனக்கு கிடைக்கும். அதுவரைக்கும் நான் காத்திருக்க வேண்டுமே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கீழ் நோக்கியே பார்த்த உங்கள் கண்கள் இனி ஏறெடுத்து பார்க்கிற கண்களாக மாறட்டும். விசுவாசியுங்கள், அறுவடையை காண்பீர்கள். ஆமேன்.